எனக்கு செம்ம கோபம் வருது, இவனை கண்டிப்பாக பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி சில பேரை நம்ம மனசுக்குள்ளே அப்படியே ஏற்றி உயரத்தில் ஏற்றி வச்சுருப்போம். அப்படியே அவங்கள பற்றின நிறைய நினப்போட எப்படியாவது அவனை பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கடும் கோபத்தோடு நமக்கு முக்கியமான வேலைகள் அவ்வளோ இருக்கும். அவ்வளோவையும் மறந்துட்டு இந்த டென்ஷனோடையே நம்ம திரிஞ்சிட்டே இருப்போம். இதனால் நமக்கு தான் ரத்த கொதிப்பு, ப்ரெஷர் கிஷர் எல்லாம் கூடும். இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கதை வந்து பார்ப்போமா? ஒரு வெளிநாட்டுக்கு வந்து ஒரு நேபாளி, ஒரு பாகிஸ்தானி, இந்தியர் 3 பேரும் வேலை தேடி போகிறாங்க. அந்த நாட்டில் வந்து மது வந்து குடிக்கவே கூடாது. மது குடித்தாலே தண்டனை வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது 3 பேரும் அவங்களுக்கு தெரியும், அந்த நாட்டில் இருக்க யாருக்கும் தெரியாமல் மது குடித்து அது குடித்தும் பிடிபட்டுறாங்க. பிடிபட்ட பிறகு நீதிபதி அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறதுக்காக கூப்பிட்றாங்க. 20 கசையடி தண்டனை வந்து கொடுக்குறாங்க. 20 கசையடியில் ஃபஸ்ட்டு நேபாளிகிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி வந்து என்னோடய மனைவியோட பிறந்தநாள், அதனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது அதனால் தண்டனையில் ஏதாவது சலுகை தரேன், என்ன சலுகை வேணும்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி வந்து கேட்குறாரு. கேட்கும்போது நேபாளி வந்து சொல்கிறாரு, என்னோடய முதுகில் வந்து ஒரு தலைவாணி வந்து கட்டி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அந்த நேபாளி வந்து சொல்கிறாரு. உடனே சரின்னு சொல்லி அவனோட முதுகில் வந்து ஒரு தலைவாணியை கட்டி விட்றாங்க. 8 கசையடிக்கு மேலே அந்த தலைவாணி வந்து தாங்கலை, தோல் முதுகு உறிஞ்சிருச்சு. அடுத்த பாகிஸ்தானிகிட்ட வந்து இந்த மாதிரி உனக்கு என்ன சலுகை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பாகிஸ்தானி வந்து என்னோடய முதுகில் வந்து 2 தலைவாணியை கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாகிஸ்தானி வந்து சொல்கிறாப்புல. இதே மாதிரி இந்தியனை பார்த்தும் கேட்குறாங்க. இந்த நம்ம இந்தியர் என்ன சொல்லியிருப்பார்? நிச்சயமாக அதே தான், பாகிஸ்தானியை தூக்கி என் முதுகில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இதே மாதிரி தான் நம்மளும் சில பேரை நம்ம மனசுக்குள்ளே தூக்கி வச்சுட்டு அவனை பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்னே நம்மளும் நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பழி வாங்கும் நினைக்கிறது வந்து நமக்கு தான், நம்மளோட சந்தோஷம் தான் அந்த இடத்துல வந்து இழக்கப்படுது. அதுதான் உண்மை. இந்த மாதிரி பழி வாங்கக்கூடிய எண்ணம் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னு வைங்களேன், நிச்சயமாக நம்மளோட சந்தோஷம் வந்து இந்த வெளி உலகுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாயிரும். நம்மளோட சந்தோஷன்றது நம்ம வாழ்க்கையிலேருந்து சுத்தமாக காணாமல் போயிடும். இதே இதை தான் நானும் இன்னொரு ஆளுக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளும் நம்மளை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும், நம்மளும் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்க நினைக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து வேண்டாம். பழி வாங்கக்கூடாதனால இந்த பழி வாங்கும் எண்ணம் வந்து நமக்குள்ளே வந்துருச்சுன்னு வைங்களேன், இது வந்து என்ன மாதிரினா, மலையிலேருந்து ஒரு பாறை உருண்டு விழுதுன்னு வைங்களேன், அந்த பாறைனால என்ன ஆகும்? நிறைய சேதாரங்கள் நிறைய நடக்கும். இதனால் நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும். இதே மாதிரி தான் இந்த எண்ணங்களும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எண்ணத்தை விட்டுட்டு நம்ம மனசையும் கொஞ்சம் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி இருக்க பார்ப்போம். Thank you so much.